விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுனா நியமிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் திருச்சியில் நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநாட்டை நடத்தும் பொறுப்பை ஆதவ் அர்ஜுனாவுக்கு திருமாவளவன் வழங்கினார். இதேபோல் விசிகாவில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக நடந்து வரும் நவீனத்துவ மாற்றங்களுக்கு பின்னணி நபராக இருந்த இவர் இந்நிலையில் ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேர்ந்துள்ளதாகவும் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கியுள்ளதாகவும் திருமாவளவன் அறிவித்துள்ளார். விசிகாவில் இணைந்துள்ள ஆதவ் அர்ஜுனா தேர்தல் வியூகங்களை வகுக்கும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தின் தலைவராக இருந்து வருகிறார். பிரசாந்த் கிஷோர் நடத்தி வந்த தேர்தல் வியூகம் நிறுவனத்திலும் பணியாற்றியவர். புதிதாக கட்சியில் சேர்ந்துள்ள ஆதவ் அர்ஜுனா வரும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது.